தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். கல்வி என்பது தகவல்களை சேகரித்துக் கொள்வதற்காக மட்டுமல்ல. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நிறைய படிச்சிருக்கான்ப்பா இவன், நிறைய படிச்சிருக்கான், நிறைய படிக்கும்பொழுது இவனுக்கு நிறைய அறிவு இருக்கு, நிறைய நாலேஜ் இருக்கு, இவன் என்ன எப்படி என்ன வந்தாலும் அவன் வந்தாலும் அவனால் சமாளிக்க முடியும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் தகவல்களை சேகரிப்பதற்காக மட்டுமல்லாமல், சம்பாதிப்பதற்காக மட்டுமல்லாமல், நாம் நடந்து கொள்ளும் முறை, மனிதர்கள் எல்லோரும் ஒன்று அப்படின்னு சொல்லி அந்த மனிதர்களோடு மனிதர்களாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வேண்டும். அகம்பாவம் அப்படின்றது இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நான் தான் ரொம்ப நான் உயர்ந்தவன் அப்படி என்ற அகங்காரம் கூடாது. என்னால் மட்டும்தான் முடியும், நான் நிறைய படித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி குணங்கள் இருக்கும் பொழுது அந்த படிப்பினால் எந்த ஒரு பயனும் ஏற்படாது. படிப்பு என்பது ஞானத்தை வளர்த்து கொள்வதற்கு. அந்த ஞானம் எப்படி இருக்கணும்னா அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும். எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாரையும் தரம் தாழ்த்தி பேசுதல் கூடாது. நமக்கு தெரிந்தவற்றை சொல்லித்தரலாம், அது சந்தோஷமான ஒரு விஷயம். நமக்கு தெரிந்த ஞானத்தை நாம் பலரிடம் பகிர்ந்து இதை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம் ஆனால் நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். நம்முடைய படிப்பு நமக்கும் பயனை கொடுக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் பயனை கொடுக்க வேண்டும். கல்வி என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதை பணத்திற்காக மட்டும் நாம் உபயோகப்படுத்துதல் கூடாது. எல்லோருடையும் ஒரு ஆன்மீகமாக நல்ல விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும். இதனால் இதை எல்லாமே செய்யணும்னா சின்ன வயசுலேருந்தே நம்ம தியானத்தை பழகி கொண்டோம் ஆனால் என்னாகும்? அடக்கம் இருக்கும், பொறுமை இருக்கும், பணிவு இருக்கும், தைரியம் இருக்கும். எவ்வளோ விஷயம் பாருங்க இந்த தியானத்தால். அதனால் தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம், சந்தோஷமாக வாழ்வோம். நன்றி.